ஆதரவற்றவர்களுக்கு முட்டை பிரியாணி வழங்கிய சமூக ஆர்வலர்கள். தற்போது தமிழகம் முழுவதும் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக எந்தவித ஆதரவும் இன்றி சாலையின் தெருவோரங்களில் வசிப்பவர்கள் உண்ணுவதற்கு உணவின்றி பல்வேறு சிரமங்களை சந்தித்து வருகின்றனர். இச்சூழ்நிலையில் சமூக ஆர்வலர்கள் சிலர் ஒன்றிணைந்து முட்டை பிரியாணி செய்து அதை கோவை அரசு மருத்துவமனை, ரயில் நிலையம் மற்றும் முக்கிய பேருந்து நிலையங்கள், பொதுமக்கள் ஒன்று கூடும் இடங்கள் என பல்வேறு இடங்களில் ஆதரவின்றி சாலையில் வசித்து வரும் நபர்களுக்கு நேரடியாக சென்று முட்டை பிரியாணியையும் தண்ணீரையும் கொடுத்து வந்தனர். மேலும் இது குறித்து சமூக ஆர்வலர்கள் கூறுகையில், தற்போது தமிழகம் முழுவதும் முழு ஊரடங்கு கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதனால் எந்தவித ஆதரவும் இன்றி சாலையில் சுற்றித் திரியும் நபர்களுக்கு உண்ணுவதற்கு உணவு, தண்ணீர் போன்ற அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்கப் பெறுவதில்லை. மேலும் இதற்கு முன்னர் பல்வேறு சுப நிகழ்ச்சிகள் மற்றும் தனியார் அமைப்பினர் தினந்தோறும் உணவளித்து வந்தனர். தற்பொழுது முழு ஊரடங்கு என்பதால் அவர்கள் யாரும் உணவு கொடுக்க முன்வருவதில்லை. இதனால் எந்தவித ஆதரவும் இன்றி சுற்றித் திரிபவர்கள் நிலை கேள்விக்குறியாக உள்ளது. எனவே சமூக ஆர்வலர்களாகிய நாங்கள் சிலர் ஒன்றிணைந்து முட்டை பிரியாணி அதை எந்தவித ஆதரவும் இன்றி சாலையில் வசித்து வருபவர்களுக்கு கொடுத்து வருகிறோம். இந்த முழு ஊரடங்கில் இது முடியும் வரை நாங்கள் தினந்தோறும் எந்தவித ஆதரவும் இன்றி இருப்பவர்களுக்கு உணவு கொடுப்பது உறுதி என்று கூறினர்.
ஆண்டவராய் இயேசுவின் நாமத்திலே நாங்கள் வாழ்த்துகிறோம். ரீச் இந்தியா மூலமாக பாஸ்கரன் ஆகிய நான் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். இந்த நாளில் தமிழக அரசு அறிவித்திருக்கிறதான இந்த முழு அடைப்பு குறித்து பத்தாம் தேதியிலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் அடைப்பு இருக்கிறதுல நிறைய ஜனங்களுக்கு சாப்பாடு கிடைக்காத ஒரு சூழ்நிலை உண்டாயிருக்கிறத நாங்கள் பார்க்குறோம். அதுவும் குறிப்பாக இந்த ரோட்டோரங்களிலே வசிக்கிற ரோட்டோரங்களில் இருக்கிற பிள்ளைகள், ஏழைகள், பிச்சைக்காரர்கள், இவங்கெல்லாம் வந்து நிறைய பேர் இந்த சாப்பாடு இல்லாமல் இருக்கிறாங்க. ஆகையினால அவர்களுக்கு நல்ல ஒரு இம்யூனிட்டி இன்க்ரீஸ் பண்ணுற அளவுக்கு இருக்கக்கூடியதான ஒரு உணவை உருவாக்கும்படியாக இன்னைக்கு நாங்கள் வந்து ஒரு நூறு பேருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து தக்காளி பிரியாணியும் முட்டையும் இன்றைக்கு நாங்கள் செய்து வைத்திருக்கிறோம். இது போல் தொடர்ந்து இந்த இருபது இந்த பதிமூன்று நாட்களும் நாங்கள் தொடர்ந்து நாங்கள் கொடுக்க விரும்புகிறோம். ஆகையினால இந்த செய்த கரெக்டாக சரியாக அவர்களுக்கு போய் சேரவும், அவங்கள வந்து நாங்கள் வந்து அவங்களுக்கு கொடுக்கறதுனால எங்களுடைய நண்பர்கள் பட்டாளத்தில் நாங்கள் ஒரு சந்தோஷத்தை நாங்கள் பெரும்படியாகவும் இந்த காரியத்தை நாங்கள் செய்கிறோம். இது யாருடைய உதவியோடும் அல்ல, நாங்கள் நண்பர்களாக பிஸ்னஸ் பீப்புளும் ப்ரொஃபஷனல்ஸ் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற நாங்கள் ஒரு சிலர் மாத்திரம் இதில் இணைந்து இதை நாங்கள் செய்கிறோம். இதை எல்லாருக்கும் போய் சேரும்படியாக நீங்கள் இந்த காரியத்திற்காக நீங்கள் நீங்கள் உற்சாகமாக நீங்கள் எங்களை வந்து தாங்கும்படியாக உங்களை அன்போடு கேட்குறோம். அன் உங்களுக்கு இந்த காரியங்களிலே நீங்கள் பங்கு கொள்ள விரும்பினால் எங்களது தொலைபேசி தொலை தொலைபேசி இலக்கத்தில் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இன்னைக்கு மாத்திரம் இல்லை, தொடர்ந்து இந்த பதிமூணு நாட்களும் நாங்கள் நல்ல ஆகாரங்களை நான் வெஜிடேரியனோடு கூட கொடுக்கறதற்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதற்காக நீங்கள் நீங்கள் இந்த காரியங்களை நீங்கள் மனதில் வைக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.